சரிங்க.
ஓடுகிற வண்டி ஓட
பொன்னாடிக்கு பொன்னாடி போத்துக்கிறேன்.
பொன்னாடிக்கு பொண்ணா போட்டுகிறேன்.
பண்ணாடைக்கு
இந்த பொன்னாடிக்கு பொன்னாட போட்டுகிறேன்.
அப்படி
இந்த பொன்னாடிக்கு ஒரு பொன்னாட போட்டுகிறேன். கை தட்டுங்க, கை தட்டுங்க.
உடம்பு தெரியாத போயிட்டு, உடம்பு தெரியாத போயிட்டு
உடம்பு தெரியாத போயிட்டு கைக்குள்ள இருக்கு.
பொன்னாடைக்கு பொன்னாட போயிட்டு
பொன்னாடிக்கு பொன்னாட போட்டுகிறேன். ஓ போதும்.
அப்படியே வரும் இந்த அந்த ரெண்டு கண்டு
அப்ப இன்னொரு டைம் சொல்லுங்க.
அந்த ரெண்டு கண்டு
அந்த பையன் அந்த அந்த ஆனந்தத்துல பக்கத்துல மதுராம்பட்டி.
அண்டமல்ல ஆனந்தங்கள் பக்கத்துல மதுரை
அதான் சரி.
அவர் எப்படி ஆடிட்டே சொல்றாரு அந்த மாதிரி
அவர் ஆடுற மாதிரி நீ ஆடுறா.
அந்த ரெண்டு கண்டு
அந்த பையன் ரெண்டு மில்ல கந்தி என்ன
என்ன நீ காட்டுற ஸ்டைல் வேற மாதிரி இருக்குதா? இனிமே இப்படி இருக்குதா?
ஏய் அடிச்சு உங்களை போடுங்க. ஏய் இங்கதான் வந்து இது பண்ணுவாங்க.
எப்படி?
ஆமா,
இவங்கெல்லாம் பார்த்தா திருவள்ளூர்ல என்ன பண்ணுவாங்க?
எப்படியா எப்படியா எல்லாத்தா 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 எல்லாத்தா.
ஒன்னா பார்த்தா
அப்ப அவன் தொம்மாட்டக்காரனுக்கு பிறந்தான். இங்க ஆட்டி காட்டுற.
இந்த பக்கம் பேசி வச்சு கைப்புற.
ஏங்க இந்த இருக்கவங்க என்ன சொல்றாங்க?
அடா
இந்தாண்ட இருக்கவங்க நாங்க கொடுத்தோம் காசு இல்ல, என் காசு பாதி இல்லையா? நான் வாங்கி கொடுக்குற டீல என் காசு இல்லையா? 5 வேளை சாப்பாடு காசு கொடுத்தோமா, அதுல எங்க காசு இல்லையா?
கறி போடலையா?
ஒரு வேலைக்கு 1500 ரூபா ஹோட்டல்ல நிம்மதியா சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுறீங்களா? அதுல எங்க காசு இல்லையா? ஆனா அந்த ஆண்டுல நிக்க வச்சு அந்த சூரம் அடிச்சுக்கிட்டு இருக்கான சாட்டியால ஏன் அந்த ஆண்ட நிக்க வச்சு அடிச்சா என்ன அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க.
எப்படி அந்த ஆயா கேக்குறாங்களா?
ஆமா
ஐயா நீ குட்டையை போட்டுல மண்ணால போட்ட.
முதல்ல இங்க வா.
இல்ல அந்த ஆயா கேட்கல மகாராஜா. ரெண்டு கேட்கல ரெண்டு.
அப்படி இருந்தாலும் பதர்லோகம், புவர்லோகம், பூலோகம், பூலோகம்.
ஆமா, ஊர்லகம்
அவரதை கேள்வி போதுனாக்கா பூலோகம்
நீ எதுவும் புலம்பு தேவையில்ல. உன் மேல கட்டி கட்டி ஒரே கேட்டு.
அப்படின்னு சொல்லும்படியான அனைத்து தேவர்களும் ரிஷி புங்கவர்களும் என்னைய கண்டு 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 கண்டு
ஆமா ஆமா. கெஞ்சி கெஞ்சி அரே பையன் குஞ்சி வாங்கடா உள்ள வா. ஏய் வாடா ஊ போட்டா.
எடு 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 நடக்க வேண்டும்.
கீழ கீழ நடக்க வேண்டாம்.
அப்படி இருந்தாலும் ஐயா
அண்ணா போகலன்ற 5 புல கலச்ச மாதிரி வருது.
ஏய் மாப்பிள சிங்கம்.
ஓய், மேலே ஒரு 7, கீழே ஒரு 7, ரெண்டையும் கூட்டு
ஆ மேலே ஒரு 7, கீழே ஒரு 7, இருக கூட்ட
இரு வர. மேல ஒரு 7, கீழ ஒரு 7.
கூட்டுறாங்க.
கூட்டிட்டு
மகாராஜா கூட்டியாச்சுங்க.
எத்தனை ஆச்சு?
மண்ணாச்சு.
ஆமா,
பண்ணாதே.
2 7 எத்தனை?
2 7
2 7 77 கம்மியாச்சு.
2 7 77
77.
ஆண்டா சாக்காருங்க.
மேல ஒரு 7, கீழே ஒரு 7, 2 7 சேர்த்தா
ஆமா, கீழே ஒரு 7, 2 7 சேர்த்தா 14ங்க.
7 7 14ங்க.
ஆ ஆ
17.
பாட்டு அம்மா அந்த மாதிரி பாட்டு பாட முடியாதுங்க.
சூர்யா பாட்டு போடுவான் பாரு, பெரிய பாட்டு.
என்ன மாதிரி பாட்டு தெரியுமா?
போடா.
அப்படிதான் பையா டே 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 தோழா
ஆமா. ஓ டா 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 கோ
சொல்றா.
டா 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 கோயா.
ஆ டா டே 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 ஐயா ஆ எங்க அக்கா சனியா டே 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 அமைச்சரே
டா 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 உங்க அக்கா செனையா. டா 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 யா மிச்சரே.
ஆ மிச்சரே.
தொடக்காதடா, தொடக்காதடா.
இந்த ஈரேய குமணமெல்லாம் எம்மனைய கண்டு கிட்டு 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 நடக்க வேண்டும்.
ஆமா. கண்டால் கிடுகிடு நடுக்க வேண்டும்.
அப்படி இருந்தாலும் அரக்கர் எப்படி பிறந்தால், தேவர்கள் எப்படி பிறந்தால் தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி? ஆ சொல்லுங்க. ரொம்ப சிரிக்காத, ரொம்ப சிரிக்காத.
சிரிக்கிறத பத்தியாடா கழுதை சிரிக்கிற மாதிரியே இருக்கு.
நான் கேள்வியா? நான் கேள்வியா?
நீ அரக்க.
அப்படி இருந்தாலும் தேவர்கள் எப்படி பிறந்தார், அரக்கர் எப்படி பிறந்தார்?
ஆமா. எப்படி எப்படிங்க?
ஏற்கனவே காலத்திலே சத்தியலோக தாண்டூர் முடியான சத்தியலோக வாசி பிரம்மதேவன் வலதுகால் வருவல்ல தக்கன் பிறந்தான், இடதுகால் வருவல்ல தரணி பிறந்தால்.
ஆமா. ஏ வாசி. ஏ தக்கன் பிறந்தார். ஏ ஆமாங்க.
ஒரு வயசுல ஒரு ஆண் பெண் பிறந்தா என்ன முறையாக வேண்டும்?
அண்ணன் தங்கை, அண்ணன் தங்கை.
அண்ணன் தங்கைக்கு திருமணம் செய்யலாமா?
செய்யக்கூடாது.
தேவ தேவடியா பசங்களுக்கு முறை என்பது கிடையாது.
கிடையாது.
தக்கனுக்கு தரணிக்கும் திருமணத்தை முடித்து வைத்தார்.
வைத்தார்.
அப்படி வைத்த போது தக்கன் தரணி ஓடி இணங்கி ஒன்றல்ல இரண்டல்ல 2000 ஆண் மக்களை வென்றார்.
ஆமா. இணங்கி. ஆமா. சரிங்க.
அப்படி வென்று மக்களா இமயமலை சாரல் செல்லுங்கள், தவத்திலே இருங்கள், வரத்த பெறுங்கள்.
மக்களா சொல்லுங்க. ஆமா. வரத்தை பெறுங்கள். சரி.
பெருகிறா பெருகிறா
பேசாதீங்க ஐயா.
அப்படி என்று உரைத்தான்.
ஆமா.
அப்ப இது நாரதன் பார்த்து ஒரு தக்கன் பிறந்து இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறானே, 2000 ஆண் மக்களும் இது வரத்தை வாங்கினால் இந்த நாடு ஏற்றுக்கொள்ளாது அப்படி என்று வீணை மீட்டி தவத்திலே இருந்தவனை அபயத்திலே இறக்கிறார்.
பாத்து. ஆமா. ஆமா. சொல்லாது. சரி. ஆமா. அவன் இறக்கினார். சரிங்க.
அப்படி இருக்க போது அந்த நேரம் தனியிலே தக்கனுக்கு கோபம் பிரவேசித்து நாரதனுக்கு சாபத்தை கொடுத்தார்.
ஆமா. சாபத்தை கொடுத்தார்.
எப்படி கொடுத்தார்?
எப்படி?
அடே நாரதனே, எப்போது என் பிள்ளையை அபயத்திலே இறக்கிறாயோ இன்று முதல் கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உன் தலையாகப்பட்டது 1000 சுக்களாக போக கடவுது.
நாரதரே. ஆமா. விட்டார். பிடி சாபத்தை.
அப்படி என்ற தக்கன் சாபத்தை கொடுத்து மறுபடியும் தரணி ஓடி இணங்கி ஒன்றல்ல இரண்டு 50 பெண்களை என்றார்.
சரி. இறங்கி. ஓ 50 பெண் பிள்ளை. சரிங்க.
அந்த 50 பெண்ணை யார் யார் கொடுத்தான்?
யாரா இருக்கு?
27 பெண்ணை சந்திரன் கொடுத்தான்.
ஆமா.
மீதி அந்த 23 பெண்களிலே 13 பெண்ணை காசிபர் கொடுத்தான்.
23. ஆமா.
மீதி இருப்பது 8 பெண்ணை யமனுக்கு கொடுத்தான்.
10.
மீதி இருப்பது 2 பெண்ணை சூரியனுக்கு கொடுத்தான்.
2. சரிங்க.
அப்படி கொடுத்து காசிபருக்கு கொடுத்த 13 பெண்களிலே மிக மிக அழகு வாழ்ந்தால் 2 பெண்ணு.
ஆமா. என்னது?
யார் யாரு? அதி திதி திதி அதி
அது
அதி திதி அதி திதி.
அது போடா.
வாய் தவறு
திதி.
பிஜி.
அப்படி ரெண்டு பெண்கள் அழகுவானவர்.
ஆமாம்.
அப்படி இருந்தபோது அதுக்கு தேவர்களும் திதிக்காசுராதிகளும் பிறந்தார்.
ஏய் தேவர்களும்
எத்தனாயிரம் பேரு தேவர்கள்? 33 கோடி தேவர்கள்.
33 கோடி தேவர்கள்.
அசுராஜ் எத்தனை பேரு?
ஆமா.
66,000 கோடி.
66,000 கோடி.
எப்படி பிறக்க முடியும்?
எப்படிங்க
எப்படி பிறக்க முடியும்? 66,000 கோடி எப்படி பிறக்க முடியும்?
பிறக்க முடியும்?
அதாவது ஒரு இரவு என்றால் எத்தனை ஜாமம்?
சரி. 4
4 ஜாமத்துக்கு 4 பேர்கள் பிறந்தார்.
இருந்தார்.
யார் யார் பிறந்தது?
யார் யார்?
சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன், அஜோமுகி.
தாருகன், சிங்கமுகா, அதோமுகி.
அப்படி பிறந்த போது அஜோமுகி அனவல் ஒரு முக்கு முக்கினா 3.5 கோடி பிள்ளை.
ஆமாம். ஓ, 3.5 கோடி பிள்ளை. சரி.
அப்படி பிறந்த போது அப்போ பார்த்தார் தேவர்கள், அசுராஜ் வர்க்கம் பிறத்து கொண்டு போகிறது.
ஆமாம். போகிறது.
அப்படி என்று முருகப்பெருமான விற்பனை செய்து முருகன் ஓடி வந்து அசுராதி வர்க்கத்தை எல்லாம் அழிக்க அழிக்க அசுராதி வர்க்கம் பெருத்து கொண்டே போனது.
ஆமாம். சரி. ஆமாம். பெருத்து கொண்டே போகிறது.
அப்போது பார்த்தார் தேவர்கள், என்னடா இது மீண்டும் மீண்டும் பெருத்து கொண்டே போகிறது, இதை அழிக்க வேண்டுமானால் விநாயகனால் தான் முடியும்.
பார்த்தார். ஆமாம். ஆனால் முடியும்.
அப்படி என்று விநாயக பெருமான விற்பனை செய்து விநாயகன் ஓடி வந்து தும்பி கையை கொண்டு வந்து அஜோமிகி யோனில் தடுத்தார்.
செய்து ஆமாம். அடித்தார்.
அப்ப இது அஜோமிகி இருந்தது, பிறப்பு என்பது நின்றது.
சரி. நின்றது.
கம்முன்னு பாய்.
என் தாத்தா
நீ பேச பேச யாரும் சத்தம் போடாத.
அரியாப்புல எல்லாம் கம்னு இருக்கிற பேர் இவர் தான் சத்தம் போட்டுருக்காங்க.
ஏய், யார் பாலா?
அதே போலலாம் கம்முன்னு.
அதுதான் தேவர்கள் பிறந்தது, அசுராதி பிறந்தது.
ஆமாம்.
விளக்கம் இருந்தாயா?
ஆமாம்.
காசிபுரம் முனிவருக்கும் அதித்தி என்ற பெண்ணுக்கு பிறந்தோம்.
பிறந்தாய்.
66,000 கோடி பிறந்தது. அதுல தப்பிய ஓடியால் தான் 3.5 கோடி நிவாதகாரர்கள், 60,000 கிளரதக்காரர், பழமுகாசுரன், யுகாசுரன், முகாசுரன், பகாசுரன், இந்துமாசுரன் அப்படி என்று சொல்ல முடியாது.
சரி. ஆமாம்.
அசுராதி வர்க்கத்தை பிறந்தார்கள் நாங்கள்.
அப்பதான் வெடி போச்சுமா உனக்கு?
அதனாலே அந்த சண்டாள முருகனுக்கு பிறந்து விதனாபுரி என்று ஒரு நாட்டை ஏற்படுத்தி அங்கே ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆமாம். ஏற்பட்டு
ஆனால் இன்றைய தினத்திலே சக்திவேல் மக்கிவிட்டது அப்படி என்று கேள்விப்பட்டேன்.
சரி. ஏமா. ஆமா.
அதனாலே இன்றைய தினத்திலே இப்பொழுது தேவர்கள் தான் என்ற கர்வத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ஆமா. இருக்கிறார்.
திக்கு விஜயம் செய்ய வேண்டும், மூ உலகத்தை கைப்பற்ற வேண்டும், இந்த மூ உலகத்தை நானே ஆள வேண்டும் அப்படி என்ற எண்ணத்தோடு விதனாபுரியை விட்டு வெளிப்பட்டு வந்திருக்கின்றேன்.
செய்ய வேண்டும். ஆள வேண்டும். ஆமா. ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தை திக்கு விஜயம் செய்வதற்கு முன்பாக இந்த சாமியை சபையை வணங்கி.